நைட்டு பத்து மணிக்கு பசங்கள டியூஷன் கூட்டு போயிட்டு வரோம்.
நைட்டு பத்து மணிக்கு
ஆ பத்து மணிக்கு டியூஷன் முடிச்சுட்டு எட்டு, ஒன்பது மணிக்கு நாங்க ந-
கேட்டுக்கோங்க.
போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் பண்றதுலே தப்பான ஒரு இயக்கத்த தான் பண்ணாங்க.
தப்பான இயக்கம் எப்படி சொல்றீங்கன்னா புரியல,
எப்படி அப்படின்னா, அவர் வந்து போட்டிருந்தாரு இல்லையா?
என்னது?
பாலியல் கொடுமைகளுக்கான எதிரான போராட்டம் பதிலா அதுக்கு சப்போர்ட் பண்ற மாரி ஒரு கையெழுத்து இயக்கம் தான் வாங்குனாங்க. சோ அதையே ஒரு தலைவரால பார்க்க முடியலன்னா, இவர் வந்து ப பெண்களுக்கு எந்த விதத்துல அவர் சப்போர்ட் பண்ணுவாரு?
ம்
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்
அதெல்லாம் சும்மா அவங்க அவங்களோட விருப்பம்.
ம்
பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
சரி.
அப்படிலாம் கிடையாது.
ம்
இவங்க இல்லைன்னா அவங்க, அவங்க இல்லைன்னா அவங்கன்னு அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
ஆ ம் பெண்களை வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க.
நம்மள நம்ம தான் பாதுகாத்துக்கணும் எப்போவுமே.
வெளியே வந்தாலே எதுனா ஒண்ணு ஆயிடுதான்.
இல்லையா சார், பெண்கள் வீட்டுக்குள்ள இருந்தா எப்படி சார் வாழ முடியும், பொழைக்க முடியும், சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும்?
ம்
எப்படி சார் பண்ண முடியும்? நம்ம நம்மளுக்கு தான் பாதுகாப்பாக இருந்துக்கணும்.
Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ வந்து எல்லாருமே பரவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எதனால பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து விதைச்சிருக்காரு. ஸோ இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்களே வந்து என்னடா அது பாதுகாப்பு இல்லையா பாதுகாப்பு இல்லையான்னு சொல்லிட்டு அவங்களே யோசிக்க யோசிக்கிற அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து விதைச்சிருக்காரு. ஸோ நம்ம வந்து இதை பற்றி வந்து நம்ம நம்ம பேசுறதை விட பொதுமக்கள் கிட்டே போய் நம்ம நேரடியாக போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா vijay அவர்களும் கவலைப்படாதீங்க, நான் வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன், இந்த கவர்மெண்ட் சரியாவே பாதுகாப்பு கொடுக்கல பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இப்போல்லாம் எல்லா பெண்களும் நல்லா படிச்சுட்டு நாகரீகமாக இருக்கிறாங்க, பாதுகாப்போடு தான் இருக்கிறாங்க.
ம்
அவங்கவுங்க தன்னைத்தானே காப்பாற்றிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது.
சரிங்கம்மா.
மெயின் படிப்பறிவு, ஓகேங்களா?
சரி. ம்
அதனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே எல்லாருமே எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லா இருக்கிறோம், சேஃபாக இருக்கிறோம், பாதுகாப்போடு தான் இருக்கிறோம்.
ம் ஆ இல்லை, அவர் வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கிற இருக்கிற தமிழ்நாடு இருக்குங்களா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்
அதெல்லாம் சும்மா அவங்க அவங்களோட விருப்பம்.
ம்
பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
சரி.
அப்படிலாம் கிடையாது.
ம்
இவங்க இல்லைன்னா அவங்க, அவங்க இல்லைன்னா அவங்கன்னு அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
ஆ ம் இல்லைம்மா, இப்போ வந்து போலீஸ்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்றீங்க, பெண்கள் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா உடனே போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்களா?
நம்மள நம்ம தான் பாதுகாத்துக்கணும் எப்போவுமே. கண்டிப்பாக வராங்க போலீஸ், கண்டிப்பாக வராங்க.
ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ம்
லேடிஸ்க்குனா இன்னும் பெஸ்ட்டு, சீக்கிரமாகவே வந்து பண்ணி தராங்க.
இல்ல, இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது vijay எல்லாம் சொல்றாரு பாதுகாப்பே இல்லைன்னு. முந்தானத்து பாத்தீங்கன்னா போராட்டம் எல்லாம் நடத்துனாங்க. சோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம்.
பாதுகாப்பு உண்மையாலுமே இல்லைங்களா?
பாதுகாப்புன்றது நாங்க இருக்கிற ஏரியாவுல வந்து பாதுகாப்பு எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பு இருக்கு. அது அந்த மாதிரி ஒரு பிரச்சனை எதுவும் இங்க இல்ல.
பசங்களுக்காகட்டும், ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதாகட்டும். ஆனால் இந்த நான் இருக்கிற ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்புன்றது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தைரியமா நீங்க வெளியே போயிட்டு வரீங்க?
ஆ போயிட்டு வரோம். நைட்டு பத்து மணிக்கு பசங்களை டியூஷன் கூப்பிட்டு போயிட்டு வரோம்.
நைட்டு பத்து மணிக்கு
ஆ பத்து மணிக்கு டியூஷன் முடிச்சுட்டு எட்டு ஒம்பது மணிக்கு நங்கந நங்கநல்லூர்லேருந்து இங்கேருந்து மெயின் ரோடு வழியாக தான் வருவோம்.
கேட்டுக்கோங்க. ஆ
ஆ நங்கநல்லூர் நங்கநல்லூர் ஆ வண்டியில் நானும் பொண்ணு பையன் மூணு பேர் தான் முடிச்சுட்டு இந்த வழியாக தான் வருவோம்.
எங்க இங்க இருந்து நந்தம்பாக்கத்துக்கு நங்கநல்லூர் ஆ கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். ஆ
ஒன்றும் பிரச்சனை இங்கே பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் ஒரு இஷ்யூஸ் எதுவும் இல்லை.
எல்லாம் கரெக்டா தான் போகுது.
ஆ எல்லாம் கரெக்டாக தான் போகுது.
அப்புறம் எதுக்காகமா அவர் வந்து பாதுகாப்பே இல்லை, கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அது இருக்கலாம். ஆனால் இங்கே எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு இது வந்து அந்த இஷ்யூஸ் வந்து எதுவும் இல்லை.
இல்ல அவரு பெண்களுக்காக பேசுறாரு, பெண்களுக்காக நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க, நான் பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படி ஒரு ராணுவ வீரன் போராளி மாதிரி சொல்றாரு.
ஆ ஆ ஆக்சுவலி எங்கள் வீட்டுக்காரரும் ஒரு இராணுவர் தான்.
சோ அதை பத்தி
அதனால வந்து அவங்க சில சைடு சில பண்ற சில பேர் பண்ற தப்புனால வந்து நம்ம இதுலயும் ஒரு பாதுகாப்புன்றது ஒரு இல்லைன்ற அவரும் ஃபீல் பண்ணுவாரு. ஆனா இங்க இந்த இதுல வரைக்கும் எங் நான் இருக்கிற ஏரியா வரைக்கும் பாதுகாப்புன்றது ஒரு முக்கிய இதாக தான் இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வணக்கம் சார்.
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்றாங்க இங்க. அப்புறம் vijay என்ன சொல்றது, பாதுகாப்பே இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நான் வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க அப்படின்றாரு.
ம். சார், யாருக்கும் யாரும் பாதுகாப்பு கொடுக்க போகிறதில்ல. நான் யாரும் ஒஸ்தியும் பேசலை, தாழ்த்தும் பேசலை.
சரி சரி.
நம்ம நம்ம தான் பாதுகாப்பாக இருந்துக்கணும்.
ம் ம்
சரிங்களா? கூட நிறைய நகை போட்டு போனால் போலீஸ் வந்து மட்டும் என்ன பண்ணுவாங்க, இருக்கவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க?
ம்
நம்ம நம்ம சேஃப்டிக்கு போகணும், சேஃப்டிக்கு வரணும்.
ம்
அதனால பயந்துட்டு பொண்ணுங்க வீட்டுக்குள்ளேயும் உட்காந்துக்க முடியாது, அதுக்கு பயந்து வெளியே போகாமையும் இருக்க முடியாது.
ம் இல்ல பெண்களை வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. வெளியே வந்தாலே எதுனா ஒண்ணு ஆயிடுதான்.
இல்லையா சார்? பெண்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி சார் வாழ முடியும், பிழைக்க முடியும், சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும்?
ஆ ம்
எப்படி சார் பண்ண முடியும்? நம்ம நம்மளுக்கு தான் பாதுகாப்பாக இருந்துக்கணும்.
ம் இப்போ
யாராக இருந்தாலும் இப்போ வந்து நம்ம ஒரு அரசாங்கமே இருந்தாலும் நம்மளுக்கு உதவுக்கு தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க.
ம்
அவளுக்குமே நம்மளால அவங்களால பாதுகாப்பு முடியாது.
ம்
நம்ம நம்மள பாதுகாத்துக்கணும், அவ்வளோதான். நம்ம ஃபேமிலி எப்படி நம்ம ரன் பண்ணுறோமோ போகிற இடம் கரெக்டாக போகணும்.
ம் ஆ
அது மாதிரி பெண்களும் கொஞ்சம் வந்து ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணினா சுற்றக்கூடாது. வேலை முடிஞ்சால் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு முடிஞ்சு வேலைக்கு போகணும்.
ஆ
ஆனால் சும்மா வந்து ஆம்பளை பிள்ளை சுற்றுற மாதிரி பொண்ணு பொண்ணு தான் எப்பவுமே, ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை தான். அதனால வந்து சில பெண்களுக்கு சொல்கிறேன், எல்லா பெண்களும் நான் சொல்ல, நானும் ஒரு பெண்ணு தான், இருந்தாலும் நம்ம பாதுகாப்பை நம்ம பார்த்துக்கணும்.
பாது பாத்துக்கணும்.
நம்ம பாதுகாப்பை நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இல்ல அரசாங்கம் எதனா பிரச்சனைனா அந்த போலீஸ்ல இருந்து உடனடி ஆக்ஷன் எடுக்கிறாங்களா?
இல்லை சார், அதெல்லாம் எடுக்கிறாங்க, அதெல்லாம் எடுக்கிறாங்க.
எல்லாம் எடுக்கிறாங்க,
வெளியில சைடில் எப்படியோ, நான் எங்கள் ஊர் சைடில் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
எல்லாம் கரெக்டா இருக்கு.
அதெல்லாம் க- சண்டைனா டக்குன்னு வந்துடுவாங்க.
ம்
எங்கள் ஊருக்குள்ள வரைக்கும் இதுவும் இல்லை, இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கவர்மெண்ட்ல சரியாவே பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குதுன்னு சொல்றாங்க. நேற்று பாத்தீங்கன்னா விஜயும் சொல்றாரு, இந்த மாதிரி பாதுகாப்பே இல்லை, கவலைப்படாதீங்க, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்றாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அவர் பாதுகாப்பு கொடுக்குறாருன்னா இவ்வளவு நாள் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ம்
பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றதே ஃபர்ஸ்ட் முட்டாள்தனம்.
ம்
ஏன்னா நாங்க வந்து எல்லாருமே இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். நைட்ல வந்து ஒரு ஒன் ஓ கிளாக்லாம் எங்களால தனியா வெளியில போயிட்டு வர முடியுது. பயங்கர சேஃபா தான் இருக்கும்.
ம்
ஒரு காவல் நிலையத்துக்கு சப்போஸ் நமக்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னா ஃபோன் பண்ணா உடனே வராங்க. ஸோ இதனால எந் எந்த ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கட்டும் உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க.
கால் பண்ண அந்த நம்பருக்கு கால் பண்ண வராங்க.
ஸோ அதனால எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இது வரைக்கும் இல்லை.
ம் இப்போ இந்த கவர்மெண்ட் பெண்களுக்கு வந்து என்னென்னலாம் முன்னுரிமை கொடுக்குறாங்க? சிலவங்க சொல்றாங்க இதெல்லாம் வேஸ்ட்டு, எதுவுமே நல்லாவே இல்லை அப்படின்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து எதிர்கட்சியில உள்ளவங்க வேணா இந்த மாதிரி சொல்லலாம். கருத்துக்கள் வந்து எல்லாருக்குமே சொல்றதுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா இப்ப எங்களோட கருத்துப்படி வந்து இந்த ஒரு நாலு வருஷம் ஆட்சி தான் அவரு பண்ணியிருக்காரு. அவரோட அரசியல் வாழ்க்கைங்கிறது ஐம்பத்தெட்டு வருஷம் இருக்கு.
ம் ம்
இதுல நாலு வருஷம் அவருக்கு கொடுத்த பீரியட்ல பெண்களுக்காக மட்டும்தான் அவர் வந்து யோசிச்சிருக்காரு.
ம்
பெண்களுக்கு வந்து ஒரு கட்டணமில்லா விடியல் பயணமா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், ஈவன் வந்து மாணவர்களுக்கு வந்து காலை உணவு திட்டம், இது கூட வந்து மகளிரை யோசிச்சு தான் இது பண்ணிருக்காங்க. காலையில எல்லா மகளிருமே வேலைக்கு அவசர அவசரமா கிள கிளம்புறாங்க.
ம் சரி.
ஸோ தன்னோட குழந்தை வந்து பட்னியா போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த உணவு திட்டம் கூட செயல்படுத்தப்பட்டது. இன்னொன்னு வந்து பாலியல் குற்றங்களுக்கு எதிரான பாலியல் வள மையங்கள், இது எல்லாமே அவர் கொண்டு வந்தது தான். ஸோ இது எல்லாமே நாங்க எங்களுக்கு ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்
எங்களுக்கு சந்தோஷமா ஃபீல் பண்றோம், எந்த பிரச்சனையுமே இல்லை.
சந்தோஷமா ஃபீல் பண்றீங்க, நீங்க ஃப்ரீயா இருக்கிறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் எதுக்காக அப்படி சொல்ற சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை? திடீர்னு பார்த்தீங்கன்னா இது போராட்டம் எல்லாம் பண்றாங்க, பாதுகாப்பே இல்லை, என்னமோ வந்து எல்லா பெண்களும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிற மாதிரி பேசுறாங்க நிறைய பேரு.
ஆக்சுவலா அவங்க போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் பண்றதுலே தப்பான ஒரு இயக்கத்தை தான் பண்ணாங்க.
தப்பான இயக்கம் எப்படி சொல்றீங்க புரியல,
எப்படி அப்படின்னா அவர் வந்து போட்டிருந்தாரு இல்லையா, பாலியல் கொடுமைகளுக்கான எதிரான போராட்டம் போல அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு கையெழுத்து இயக்கம் தான் வாங்கினாங்க.
என்னது?
ஸோ அதையே ஒரு தலைவரால பார்க்க முடியலன்னா இவர் வந்து பா பெண்களுக்கு எந்த விதத்துல அவர் சப்போர்ட் பண்ணுவாரு?
ம் ம்
ஸோ அதுங்கிறத யோசிக்கணும். ஒருத்தங்க மீடியாவும் எல்லாருமே பாக்குறாங்க, நம்ம எதிரானங்கிற வேர்டே போடல, ஆனா நம்ம எல்லார்கிட்டயும் கையெழுத்து வாங்குறோம்.
சரி.
இது எப்படி நாங்க வந்து அவரை நம்ப முடியும்? ஸோ இது வந்து பேசுறதுக்கு வேணா கரெக்டா இருக்கும், பட் நடைமுறைக்கு செயல்படுத்தப்பட முடியாது.
இல்லம்மா, இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும், விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சார், அதெல்லாம் இங்கே பாதுகாப்பாக தான் சார் இருக்கிறோம்.
ம்
எவ்வளோ இதுக்கெல்லாம் நாங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு வருஷமாக நாங்கள் இருக்கிறோம். அதெல்லாம் எந்த ஒரு தப்பும் இல்லை. நாங்கள் பாதுகாப்பாக தான் இருக்கிறோம்.
இல்ல சுத்தமா வந்து இந்த கவர்மெண்ட்ல பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமா குறை சொல்றாங்க, பெண்களால வெளியவே போக முடியல இப்படிலாம் சொல்றாங்க.
ஆ
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லை. நாங்கள்லாம் தைரியமாக போகிறோம், தைரியமாக வரோம். அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை.
ம்
பாதுகாப்பு எல்லா இடத்துலையும் எங்களுக்கு காவல் இதுவும் இருக்குது, நம்ம இதுலேயும் இருக்குது. அதனால் எந்த ஒரு இதுவும் சொல்ல முடியாது.
நாங்கள் பாதுகாப்பாக தான் இருக்கிறோம்.
நீங்க பாதுகாப்பெல்லாம் எல்லாம் வேலைக்கு போற பெண்கள் காலேஜ் காலேஜுக்கெல்லாம் போறாங்க, அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் பாதுகாப்பா ஃபீல் பண்றாங்க.
இருக்குது சார். அது ஒரேடியாக பாதுகாப்பே இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாரும் பாதுகாப்பாக தான் போகிறாங்க, பாதுகாப்பாக தான் வராங்க. எல்லாத்தையும் காவல்துறை எதனா பண்ணால் உடனே வராங்க, உடனே எதுனா பார்க்குறாங்க.
ம்
ஒரு பேர் தான் ஃபோன் இருக்குது, ஃபோன் பண்ண உடனே வந்துடுறாங்க எங்கே இருந்தாலும். அதெல்லாம் ஃபோன் பண்ணால் உடனே வராங்க, உடனே பார்க்குறாங்க.
அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணா வந்துடுறாங்க.
அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை சார். பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ முன்னையாவது பரவாயில்ல, இப்போ ரொம்ப பாதுகாப்பு இருக்குது.
இல்ல இப்போ பாத்தீங்கன்னா இப்போ வந்து எந்த ரீசனுக்காக வந்து அவர் இப்படி சொல்றாரு நினைக்கிறீங்க விஜய் அவர்கள்?
கட்சியில் வரத்துக்கோசம் அப்படி சொல்கிறாரு போகுது.
கட்சி வளர்றதுக்காக வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லாம் வெளியே வரக்கூடாதுன்னா அப்ப பெண்களை வந்து பயமுத்துற மாதிரி தானே இருக்கு இது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இவ்வளோ நாள் இவங்க த தலைமுறை தலைமுறையாக இப்போ இருக்கிறவர் வந்து தலைமுறை தலைமுறையாக ஆட்சியில் இருக்காரு. ஆனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போல்லாம் பாருங்கள், எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அந்த மாதம் மாதம் பெண்களுக்காக செய்கிறாரு.
ம்
பெண்களுக்கு எதனா ஒன்றா உடனே முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதனால் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. முன்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஆட்சி மாறினதுக்கப்புறம். இப்போல்லாம் ஆட்சியில் எந்த ஒரு இதுவும் இல்லை சார். பெண்களுக்கும் பாதுகாப்பாக இருக்குது. வேலையிலும் சரி, எங்கே போனாலும் சரி, நாங்கள் நைட்டில் ரெண்டு மணிக்கு போனால் கூட எங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது.
இல்ல இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இங்க தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
எங்களுக்கு அப்படி தெரியல.
ம்
நாங்கள் காலையில் வேலைக்கு போகிறோம், நாங்கள் நைட்டு வீட்டுக்கு வரோம்.
ம் ம்
இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருக்கிறவங்க சொல்கிற இடத்துல நீங்கள் கேட்கலாம்.
இப்போ உங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னை பொறுத்தவரையிலும்
ம் இங்க பொறுத்த வரைக்கும் போய் வேலைக்கு போறீங்க.
நாங்கள் காலையில் எட்டு மணிக்கு போகிறோம், நைட்டு பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வரோம்.
ம் நைட்டு பதினோரு மணி தான் வரீங்களா?
பதினோரு மணிக்கு தான் வருவோம்.
சரி. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையாம்மா?
இருக்கு சார்.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து இங்க பாதுகாப்பே இல்லை, நான் வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்லை, பாதுகாப்புல இருக்கு.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இந்த இது இல்லை, இந்த ஆட்சி நல்லா தான் நடக்குது, பாதுகாப்பாக தான் இருக்குது பெண்களுக்கு.
எல்லாம் வெளியெல்லாம் போயிட்டுலாம் வராங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக தான் போகுது.
எந்த பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக.
அப்புறம் ஏன் அப்படி அப்படி சொல்றாரு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லிட்டு?
அவர் கட்சியில் ஜெயிக்கணும்னு சொல்கிறாரு, வேறு எதுக்கும் இல்லை.
வேற எதுக்கும் இல்லை, நீங்க பாதுகாப்பா தான் இருக்கீங்க.
நாங்கள் பாதுகாப்பு.
இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை இங்க தமிழ்நாட்டுல, இந்த கவர்மெண்ட் சரியாவே வந்து பெண்களுக்கு வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் நேத்து சொல்றாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வந்து பாதுகாப்பு கொடுப்பேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம், ம்.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல பெண்களுக்கு.
ம் பாதுகாப்பே இல்லைன்றாரு, இது எதுக்கு பாதுகாப்பு?
பரவால்ல. பாதுகாப்புலாம் இருக்குது. பரவால்ல.
வேலைக்கு போயிட்டு வர்றவங்க எல்லாம் போயிட்டு தான் வராங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ போயிட்டு தான் வராங்க. எந்த பிரச்சனையும் இல்ல.
இப்ப எதுக்காக இவர் இந்த மாதிரி சொல்றாரு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு?
அது நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாதே! அவரோட தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம்.
தனிப்பட்ட கருத்துனா இல்ல, இப்போ அவர் வந்து இப்போ அச்சுறுத்தல் மாதிரி தானே இருக்கு.
ஆமா.
பாதுகாப்பே இல்லை கஷ்டப்படுறேன்னு சொன்னா அவ்வளோ ஒரு நம்மளுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லிட்டு பெண்கள் நினைக்க மாட்டாங்களா?
ம், ம். ஆமா.
ஸோ அதான் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் மனசுல தோன்றத அவர் பேசுறாரு. அவ்வளோதான்.
பட் ஆனா பெண்கள்லாம் பாதுகாப்பா தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
வேற எதுவும் சொல்ல முடியாது. நல்லா தான் இருக்காங்க. எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு நடக்கும்.
ம் ம் இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா?
அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது யாரும்.
இங்க
பாதுகாப்பு இருக்குது சார்.
பாதுகாப்பு இருக்கு, எப்படி சொல்றீங்க பாதுகாப்பு இருக்குன்னு?
நாங்கள் தனியாக வெளியெலாம் போக முடியுது.
ம்
எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கோம்.
இருக்கிறீங்க. ஒரு பிரச்சனைனா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ்ல வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்களா?
எடுக்கிறாங்க சார்.
இப்போ நீங்க கம்ஃபர்டபுளா இருக்கிறீங்க, பாதுகாப்போடு தான் இருக்கீங்க, கரெக்டுங்களா?
Okay sir.
சரி.